அனைவருக்கும் Alamelu Adupangaraiயின் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் சூப்பர் aadi discount போயிட்டு இருக்கு இல்லையா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாமா? உள்ள என்டர் ஆனதுமே 595 ரூபாய்க்கு ரெண்டு சாரி, பை ஒன் கெட் ஒன்ல இந்த சாரி நிறைய பேர் எடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. 600 ரூபாய்க்கு ரெண்டு சாரி. டெய்லி வியர் பண்ணுறதுக்கு, ஆஃபீஸ் வியர் பண்ணுறதுக்குலாம் ரொம்பவே சூப்பர்பாக இருக்குது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி எம்ப்ராய்டரி போட்டிருந்தாங்க. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, 595 ரூபாய்க்கு அப்படின்ற ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. இந்த தொட்டி ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த சாரி ஒரு பட்டர் சில்க் சாரி மாதிரி இருந்தது. பிளைன் சாரி, அதில் ஒரு பார்டர் மட்டும் போத் சைடும் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியும் 595 ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இதில் ஒன்று அதில் ஒன்று கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒரு ரெட் கலர் சாரி பாருங்கள். இந்த மாடல்லையும் நிறைய சாரி இருந்தது. இதுவுமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்த சாரி தான். இவ்வளோ நீல தொட்டி ஒரு 2-3 வச்சுருப்பாங்க. 495, 595, 695ன்னு நிறைய ரேஞ்ச் வைஸ் இருக்கும். லிச்சி சில்க்னு போட்டிருக்கக்கூடிய இந்த சாரியும் 595 ரூபாய்க்கு ரெண்டு சாரி. இந்த சாரி 495 ரூபாய்க்கு ரெண்டு சாரி அந்த ரேஞ்சில் இருந்தது. இந்த சாரி பாருங்கள், இதுவுமே 595 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன். இதே மாதிரி இன்னொரு பிங்க் கலர் சாரியும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரேக் ஃபுல்லாகவே 595க்கு இருந்த சாரி தான். 695 சாரீஸ் எல்லாம் அப்புறமா இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நான் உங்களோட காப்பர் சில்க் சாரியும் ஷேர் பண்ணியிருக்கேன். இது இந்த தொட்டியில் இருந்த காப்பர் சில்க் சாரீஸ். இதே மாதிரி ரேக்கில் நிறைய சாரீஸ் இருந்தது இன்றைக்கி. இது ஒரு காட்டன் சாரீ, ரெட் கலரில் பார்டர் மட்டும் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 595 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. ஸோ நிறைய மெட்டீரியல்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த 595 ரூபாய் இதில். இதே வெரைட்டியில் பூனம் சாரீஸும் இருக்கும், பை ஒன் கெட் டூ ஆஃபர்லாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஸ்டிக்மேன் டிசைன் சாரீ இருக்கு இல்லையா, அதுவும் இந்த சாரியும் 645 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் அப்படின்ற ஆஃபரில் இருந்த சாரீ தான். இந்த சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் இருக்கும். நல்ல ஒரு ஆஷ் கலரில் எல்லோ கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த பேப்பர் காட்டன் சாரியும் அதே 645 ரூபாய்க்கு இருந்தது தான்.
495 ரூபாய்க்கு 1+1 2. இப்போ நம்ம பார்க்குற இந்த எம்ப்ராய்டரி சாரியெல்லாம் 695 ரூபாய்க்கு 1+1 அந்த காம்போ ஆஃபரில் இருந்தது. இந்த அழகான சாரீ வந்து ஒரு காட்டன் பிராசோ சாரீ, ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சாரீ கட்டினா. போத் சைடும் ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் பிராசோ. இதுவும் 695 ரூபாய் அந்த ரேஞ்சில் ரெண்டு சாரீ. அப்போ அந்த பிராசோ சாரியும் இந்த சாரியும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு சிந்தட்டிக் காட்டன். இந்த கிரீன் கலர் சாரீ பாருங்க, இதுவும் லிச்சி சில்க்னு போட்டிருந்தாங்க. 595 ரூபாய்க்கு இது ரெண்டு சாரீ. இது ஒரு பார்டர்லெஸ் சாரியாக இருக்கும். இந்த மாங்காய் டிசைன் தான் அந்த பார்டராகவே வரும். இதில் நிறைய இந்த தொட்டியில் சில்க் சாரீ பேட்டர்னில் இருந்தது. இந்த கிரீன் கலர் சாரீ 595 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ ஆஃபரில் இருந்தது. இந்த சாரியும் 695 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ அப்படின்ற ரேட்டில் இருந்த ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் வச்ச சாரீ தான். இந்த வெல்வெட் சாரியும் அதில் தான் இருந்தது. 695 ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே அந்த ரேக்கில் அடுக்கி வச்சுருந்த காப்பர் சில்க் சாரீ, ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோடு இருக்கும். இந்த சாரீ 895 சாரீ 695க்கு நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு ஆஃபர் இருந்தது. இன்னொரு ஆஃபர் என்னென்னா 795க்கு ரெண்டு சாரீ, 795 ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு சாரீ 1+1 ஆஃபரில் எடுத்துக்கலாம், காம்போ ஆஃபரில். இதெல்லாமே அந்த 795 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ அந்த ஆஃபரில் இருந்த சாரீ தான் இதில் நிறைய இருந்தது. பட் எனக்கு என்னவோ அந்த 895 சாரீ 695னு அவங்க போட்டிருந்தாங்கல்ல, 695க்கு ஒரு சாரீ, அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கலாம்ல. இதுதான் அந்த சாரீ 895 சாரீ 695க்கு கிடைக்குது. இந்த சாரீ ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த சாரீ 795க்கு ரெண்டு சாரீ, ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருந்தது. உங்களுக்கு 795க்கு 795 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். 695 ரூபாய்க்கு ஒரே சாரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் அட்டாச்சாக இருக்கும். இந்த சாரீ ஆஃபர் ப்ரைஸில் 695 ரூபாய் ஒரு சாரீ.
இது எல்லாமே காம்போ ஆஃபரில் இருந்த சாரீ தான். ஒருத்தங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க ரெண்டு சாரீ. இந்த எல்லோ கலர் சாரியும் கீழே இருக்க ப்ளூ கலர் சாரியும். இது ஃபுல்லாகவே 795 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்த சாரீஸ். இந்த ரேக்கில் வச்சு சரியாக வீடியோ எடுக்க முடியாதனால அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய தொட்டியில் வச்சு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீ. 795 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. ஆஃபர் சாரீஸை பிரித்து காட்ட மாட்டாங்க அதிகமாக, அதனால தான் இந்த வீடியோவில் நானும் உங்களோட பிரித்து காட்ட முடியல என்னால். இந்த சாரீ 895 சாரீ 695க்கு கிடைக்கிது. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சாரீ. இதெல்லாம் 695 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ அந்த தொட்டியில் இருந்தது. Thanks for வாட்சிங்.